ரஜ்ஜு பொருத்தம் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த ரஜ்ஜு தட்டுது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து கல்யாணத்தில் பிரச்சனை வந்து சொல்கிறீங்க. அதாவது இதை பற்றி விரிவாகவே நான் வந்து இன்னொரு வீடியோ கூட நான் போடுறேன். ஆனால் ஒரு தற்காலிகமாக ஒரு வீடியோ போடுறவங்களுக்காக இப்போ போடுறேன். ஏற்கனவே ஒரு வீடியோவை வந்து நான் ரஜ்ஜு பொருத்தம் போட்டிருக்கிறேன், அது டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். முதல்ல இந்த ரஜ்ஜு அப்படிங்கிற விஷயம் தட்டுனாலும் சேர்த்தலாமானா சேர்த்தலாம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மாங்கல்ய பொருத்தத்தில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது ரஜ்ஜு. அப்போது இந்த ரஜ்ஜு தட்டுனாலும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொருத்தங்களை நாம் அனலைஸ் பண்ணணும். லக்னம் லக்னாதிபதி, ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம், லக்ன கலப்பு, ஆணினுடைய லக்னாதிபதியும் பெண்ணுடைய லக்னாதிபதியும் நல்லா இருக்கிறாங்களா, ஆணினுடைய குடும்பாதிபதியும் பெண்ணினுடைய குடும்பாதிபதியும் நல்லா இருக்காங்களா, ஆணினுடைய கலத்திரஸ்தானாதிபதியும் பெண்ணுடைய கலத்திரஸ்தானாதிபதியும் நல்ல வலுவான இடத்துல இருக்காங்களா, மாங்கல்ய பலத்தை பெண்ணினுடைய மாங்கல்ய ஸ்தானம்ங்கிறது என்னது இரண்டாம் இடம், ஏன்னா தாலி அவங்க அங்கே நினைக்கிறாங்க. அப்போ அது ஆணுக்கு எட்டாம் இடமாக வேலை செய்யும், சரிங்களா? ஏன்னா அவருடைய ஆணினுடைய எட்டாம் இடம் தான் இவங்களுக்கு இரண்டாம் இடமாக, அதாவது மாங்கல்ய ஸ்தானமாக வேலை செய்யும். அப்போ இரண்டாம் இடத்துல வந்து தீய கோள்கள் சனி கேது, சூரியன் சனி, சூரியன் செவ்வாய் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இருந்து ரஜ்ஜுவும் பிரச்சனையாகுது. அங்கேயும் 6, 8, 12 திசாபுகள் போகும்போது ரொம்ப நெருக்கடியான நிலையாக இருக்கும், சிரமப்பட்டு வாழ்க்கை நடத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்லுவோம். இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு. தலை, சரிங்களா? இது வந்து என்ன சொல்லுவோம், கண்டம், கழுத்து, இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வயிறு, அதுக்கப்புறம் தொடை, அதுக்கப்புறமாக பாதம். 5 பாகங்களுக்கும் நட்சத்திரங்களை வச்சுருக்கிறாங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா, இப்போது வலது காலிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். வலது கால அஸ்வினின்னு நம்ம போகிறோம்னு வச்சுங்க, அதான் மொதல் நட்சத்திரம் அஸ்வினி, மொதல் நட்சத்திரம். அதுக்கப்புறமா அதை வந்து பாதத்தில் போட்டோமா, அடுத்தது பரணி எங்கே வருவா அப்படி, அடுத்து பரணி தொடையில், அடுத்தது அதுக்கப்புறமா மூணாவது பாயிண்ட்டு அப்படியே வயிற்றுல கார்த்திகை, அதுக்கப்புறமாக கார்த்திகை அப்புறமாக உங்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அது கண்டம். ரோகிணிக்கு அப்புறமா அடுத்தது உங்களுக்கு மிருகசிரிஷம் வந்துடும், அது சிரசு. இப்படியே அப்புறம் இறங்கு முகம் அப்படியே வர்றதுன்னு எடுத்துக்கங்க. இப்படி வரிசை ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கங்க. அப்படி பார்க்குறப்போ ஃபைனல் முடிவு பண்ணுறோம். இப்படியே ரொட்டேட் பண்ணி 9 நட்சத்திரம் இப்படி போட்டு போட்டு வர்றப்போ ஆரோகணம் மேல்முகம், இறங்கு முகம்ங்கிறது அவரோகணமாக எடுத்துக்கங்க. இப்போ வலது பக்கம் ஏறுமுகமாக எடுத்துங்க, இடது பக்கம் அவரோகணமாக இறங்கு முகமாக எடுத்துக்கங்க. இது தெரிஞ்சுக்கங்க, இது ரொம்ப அவசியம் இல்லை. ஏன்னா எங்கே எப்படி ஆரம்பிக்கிறாங்கிறது தெரியறதுக்காக சொல்லிக்கணும். பாதத்தில் வரக்கூடிய ரஜ்ஜு அப்படிங்கிறது அதாவது 2 கோள்களினுடைய கணக்கு அங்கே வேலை செய்யுது. யார் இது? ஆயில்யம் கேட்டை ரேவதியும் அஸ்வினி மகம் மூலம், இந்த 2 நட்சத்திரங்களும் பாத ரஜ்ஜுக்குள்ளே வருது.
புரியுதுங்களா? அப்போ இங்கே ரஜ்ஜு தட்டும். அப்போ இந்த நட்சத்திரக்காரங்கள் ஆயில்யம் கேட்டை ரேவதி வெர்சஸ் அஸ்வினி மகம் மூலம் இவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும், அதாவது கேதுவோட நட்சத்திரங்களை கல்யாணம் பண்ணிட்டாலும் கேது புதன் நட்சத்திரங்கள் ரஜ்ஜு தட்டும். அடுத்து தொடை பக்கமாக வரும்போது சனியோடைய நட்சத்திரங்களான பூசம் அனுசம் உத்தரட்டாதியும் அதே மாதிரி பரணிபுரம் பூராட நட்சத்திரங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர் ரஜ்ஜு தட்டும். சரிங்களா? அப்படின்னா சனியோடைய சொந்த நட்சத்திரங்களை 3 எடுத்தாலும், சனிக்கு அதே மாதிரி சுக்கிர நட்சத்திரங்களை சொந்தமாக அவங்களுக்குள்ளே எடுத்துக்கிட்டாலும், அதாவது பரணி பூரம் பூராடத்துக்குள்ளேயே அவங்க மாற்றி எடுத்துக்கிட்டாலும், அல்ல சனி நட்சத்திரக்காரங்க சுக்கிரனுடைய பரணி பூரம் பூராடத்தை எடுக்கும் பொழுதும் இங்கே ரஜ்ஜு தட்டுது. அப்போது இந்த இடத்த தொடை பகுதியில் தட்டுறதுனால சொல்கிறாங்க. அடுத்தது வயிற்று பக்கமாக எதை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க? சூரியனையும் குருவையும் எடுக்கிறாங்க. சூரியனுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரங்களும் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவினுடைய நட்சத்திரங்களும் இரண்டுமே வயிற்று பக்கம் வருவதனால இது வந்து இந்த நட்சத்திரங்களை சேர்த்து வைக்கக்கூடாது. அப்படி சேர்த்து வைக்கிறதுனால உத்தர பலங்களில் பிரச்சனை வரலாம், ஆதிக்கமாக நடந்துக்கிற மாதிரி இருக்கும், அப்போ வந்து ஜீவனத்துக்கு பிரச்சனைகளை உருவாக்கும். இப்படியெல்லாம் ஒரு கணக்கு வச்சு இது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதை அடிப்படையாக சரியான்னு கேட்டிங்கன்னா சரி அல்ல. சரிங்களா இல்லையா? இதற்கு நாம் 2, 5, 7 பாவங்களை ஆண் பெண் ஜாதகத்தில் பார்த்து முடிக்கணும். புரியுதுங்களா இல்லையா? அதே மாதிரி பாதரஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை வச்சு பார்த்து முடிக்கணும். அதே மாதிரி இங்கே தொடரஜுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், அதுபோக இந்த இடத்த டேலி பண்ணுற ரஜ்ஜு தட்டுனா எந்த இடத்த முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா இந்த தொடர்ஜு தட்டுறவங்களுக்கு 12ஆம் இடம் பலமாக போகக்கூடாது. சரிங்களா? 4, 12 கொஞ்சம் வலு கம்மியாக இருக்கணும். 5ஆம் இடம் 9ஆம் இடம் வலு அதிகமாக இருந்து சேர்த்தணும். அதை நாம் ஜாதகம் பார்த்து முடிவு பண்ணணும். அப்போ ரஜ்ஜு இங்கே தட்டினாலும் இப்போ பூச மனசத்தில் ஒருத்தர் வர்றாங்க, சேர்த்தலாமா? நான் சொன்ன மாதிரி 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் பேசிக், 5ஆம் இடம் 9ஆம் இடம் பலமாக இருக்கணும், 8, 12 பலம் குறைவாக இருக்கணும். இதை பற்றி விரிவாக இங்கே சொல்ல முடியாது, இது ஒரு அந்தரங்கமான விஷயம். அதனால ஜாதகம் பார்க்கும்போது தான் இதை சொல்ல முடியும். சரி, அடுத்ததாக இந்த ரஜ்ஜு தட்டினாலும் நாம் மேட்ச் பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த பக்கம் வரலாம். இது இந்த கார்த்திகை உத்தரம் உத்திராடம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் 2, 7, 8 பாவங்கள் அடிப்படை. அது போக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் 5ஆம் இடத்தை நம்ம பார்க்கணும். சரிங்களா இல்லையா? 12ஆம் இடமும் 5ஆம் இடமும் பலமாக இருக்கணும். இல்லைன்னா 11ஆம் இடம் அட்லீஸ்ட் பலமாக இருக்கணும். அதுங்கிறது புரிஞ்சுக்க. அப்போ 5, 11 பலமாக இருக்கணும். இல்லை 5 கூடிய 11 கூடிய தொடர்பு இருந்தாலும் சேர்த்தலாம், புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்ததாக வரலாம். இங்கே வந்து நாபி, அதாவது கண்டரஜு. இது சந்திரனுடைய நட்சத்திரங்களான ஹஸ்தம், ரோஹிணி, திருவோண நட்சத்திரங்களும் ராகுவினுடைய சதயம் சுவாதி திருவாதிரை நட்சத்திரங்களும் ரஜ்ஜு தட்டுது. அப்போ இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கோள்களை நம்ம கவனிக்கணும். லக்னத்தில் ரெண்டு பேருக்குமே ஆதிக்கமான கோள்கள் அங்கே இருக்காமல் சாந்தமான விஷயங்களாக இருக்கணும். இரண்டு குடையவன் இக்காரணம் கொண்டும் 6 8 12 மறையாமல் பார்த்துக்கணும். கண்டரச்சு இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ரோகிணிக்கு ஹஸ்தமோ, திருவோணத்துக்கு திருவாதிரை, திருவோணம் திருவாதிரை ரொம்ப கான்ட்ராஸ்ட், அது வேதைக்குள்ளேயே வந்துடும். அப்போ வந்து அந்த மாதிரி வர்றவங்க லவ்வராகத்தான் வருவாங்க. வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே நார்மல், அதாவது அரேஞ்சு மேரேஜுக்குள்ளே கொண்டு வர்றது ரொம்ப சிரமம். சரிங்களா இல்லையா? இப்போ வேதையை நம்ம தனியாக சொல்லணும். அது அடுத்தது இந்த சந்திரன் ராகு இருக்கிறவங்க 2 7 8 நம்ம பார்க்குற அதே டைமில், அதாவது இரண்டாம் இடம் ஏழாம் இடம், அப்போ ரெண்டாம் இடத்தை கூடுதல் கவனத்தோடு பார்க்கணும். அதே மாதிரி லக்னத்தில் ஆதிக்க கோள்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் ராகு இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். சரிங்களா இல்லையா? அப்போது இந்த சந்திரனும் ராகுனுடைய நட்சத்திரங்களை சேர்த்தும் பொழுது ரஜ்ஜுவில் நாம் 2 7 8 பாவங்களை பார்க்குற அதே டைமில் இரண்டாம் இடம் கொஞ்சம் வலு ரெண்டு பேர்த்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து முடிவு பண்ணணும். அதே மாதிரி ஒருத்தர் கம்மி ஒருத்தர் எச்சு அப்படி சேர்த்தலாம் நல்லாயிருக்கும். ரெண்டு பேருக்கும் ஹை வேல்யூமில் சேர்த்துறேன்னா பேசியே கொண்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் லக்னம் சுத்தமாக இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். லக்னாதிபதிக்கு பாபருடைய சேர்க்கை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு முடிவு வரணும். அடுத்ததாக வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான சித்திரை மிருக சிரிஷம் அவிட்டம். இப்போ இந்த சித்திரை மிருக சிரிஷம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் அவக்குள்ளேயே வேதை வந்துடும், அதுக்குள்ளேயே ரஜ்ஜுவும் தட்டும். அப்போ இவங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ண, அப்போ சித்திரைக்கு ஒரு அவிட்ட நட்சத்திரம் கல்யாணம் பண்ணால் பிரச்சனை வரும்னு சொல்கிறேன். சரி, அப்போ இதுக்கு எப்படிங்க டாலரன்ஸ் பண்ணால் பேசிக்காக இரண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்தை ஜாதகத்தை பார்க்கறது ஒரு கணக்கு. அது போக லக்னத்தில் சூரியன் செவ்வாய் ராகு இவங்க இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். லக்னத்தில் குரு இருக்குது, ஓகே, சிரசு ரஜினாலும் அங்கே ஓகே ஆகும். என்றால் தான் தோன்றித்தனமாக முடிவெடுக்க மாட்டாங்க, ஆணவ போக்கில் நடந்துக்க மாட்டாங்க. அப்போ லக்னத்தில் உச்சமாக ஆணவ போக்காக அதிகாரமாக மற்றவங்களை டாமினேட் பண்ணுற மாதிரியான அமைப்புகளை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது நான் உங்களுக்கு ஒரு எசன்ஸாக தான் கொடுத்துருக்குறேன். இதை கிளாஸ் எடுத்தேன்னா 6 மணி நேரம் எடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு, அதாவது ரஜ்ஜுல ஆறோ அவரோ அதெல்லாம் பார்த்தாலும் இந்த ரஜ்ஜுவை தட்டுனா சேர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா ஜோடத்தில்? ஆமாம் இருக்குது. அது அந்தந்த ஜோடினுடைய யுக்தி சுருதி அனுபவத்தில் தான் வருமே ஒழிய மொத்தமாக ஒரு விதியை வந்து போட்டு ஆகாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு பூரத்துக்காரங்களுக்கு ஒரு பூரத்துக்காரன் நான் சேர்த்து வச்சுக்கிறேன், நல்லா இருக்கிறாங்களா? ஆமாம் நல்லா இருக்கிறாங்க. அஸ்வினியில் பிறந்த ஒருத்தருக்கு மூலச்சித்திரக்காரங்களை சேர்த்து வச்சிருக்கிறேன், ஆமாம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆச்சரியமாக விஷயம், எனக்கே வந்து திருவோணம் திருவாதிரை ஆகாதுன்னு சொன்னேன். ஒரு திருவோணம் திருவாதிரையும் சேர்ந்து நல்லபடியாக ஜீவனமாகி அவங்களுக்கு அவங்க பையன் 2 பேருமே நல்லா செட்டில்டு, வெல் செட்டில்டு இருக்கிற ஜாதகம் பார்த்துக்கிறேன். ஒரு திருவோணம் திருவாதிரையும்.
புரியுதுங்களா இல்லையா? இப்படி நிறையா ஜாதகம் பார்க்கும்போதே, அதாவது அவங்களே அதெல்லாம் ஒரு 40 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி இப்போ ஜாதகம் பார்க்கும்போது அப்போ கான்ட்ரவர்சி இருக்குது. அப்போது இதில் பிரச்சனை ஆனவங்களும் இருக்கிறாங்க, பிரச்சனை ஆகாதவங்களும் இருக்கிறாங்க. அப்போ எது டிசைட் பண்ணுது அப்படின்னா ஜாதகம் தான் டிசைட் பண்ணுது. அந்த பாவகம் அந்த பாவாதிபதி டிசைட் பண்ணுறாங்கிறது புரிஞ்சுக்குங்க. அப்போ ரஜ்ஜுங்கிறத ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டு நாம் ஜாதகத்தில் ஆண் பெண்ணினுடைய அந்த லக்னத்துக்குண்டான அந்த 12 வீடுகளையும் இந்த பக்கம் இருக்கிற 12 வீடுகளையும் நான் சொன்ன மாதிரி ஆய்வு செய்து தான் அதை எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி எடுத்தால் தான் சேர்த்த முடியுமே இல்லையா? எடுத்தோன்னே ரஜ்ஜு தட்டு. அதனால் ஒரு பார்த்தீங்கன்னா குறிப்பாக மாமன் பொண்ணாக இருக்கும், அத்தை பொண்ணாக இருக்கும், லவ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, கல்யாணம் பண்ண முடியாமல் துவச்சிக்கிட்டு கிடப்பாங்க. அப்போது இதையெல்லாம் பார்த்து முடிவு பண்ணிக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டாம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய.